நேற்றும் இன்றும் என்றும் மாறாது வீற்றிருக்கும் பரலோக தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நம் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் வெளிப்படுத்துதல் விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஆமென். அல்லேலூயா. மைசூர் பாக்கு என்றவுடன் நம்மில் சிலருக்கு நாக்கில் எச்சில் ஊறுகிறது. ஆம், எனக்கும் அது ஒரு விருப்பமான இனிப்பு தான். சில ஆண்டுகளுக்கு முன் கர்நாடக அரசு அதன் சில நகரங்களின் பெயர்களை கன்னட மொழியில் உச்சரிப்புக்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும் என தீர்மானித்தது. அவைகள் ஆங்கிலேயர்கள் வைத்த பெயரால் அழைக்கப்பட்டு வந்தன. அந்த கோரிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் 2014ஆம் ஆண்டு ஏற்றுக்கொண்டு பெயர் மாற்றத்திற்கான அனுமதியை வழங்கியது. அதன்படி பெங்களூர் என்பது பெங்களூரு என்றும், மைசூர் என்பது மைசூரு என்றும், பெல்காம் என்பது பெல்காவி என்றும் அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டது. இனிமேல் தேசப்படம், ரயில் பயணச்சீட்டு, பேருந்து பயணச்சீட்டு, கடைகளில் உள்ள பெயர் பலகைகளை மற்றும் இன்னும் இதுபோன்ற ஏராளமான இடங்களில் பெயர் மாற்றம் வர வேண்டும். மைசூர் சில்க் என்பது மிகவும் பிரபலமான சேலைகளின் பெயர். இதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னர் சர்வதேச புவியியல் அடையாள குறியீடு பெற்றிருந்தனர். உலக சந்தையிலும் இந்த பெயரிலேயே வலம் வருவதால் திடீரென மைசூரு சில்க் என்று மாற்றினால் குழப்பம் ஏற்படுவதுடன் விற்பனையும் அது பாதிக்கும். பெயரை மீண்டும் பதிவு செய்வதில் பல வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என சொல்லி அந்த நிறுவனத்தார் மைசூர் சில்க் என்ற பெயரையே தொடர தீர்மானித்தனர். மைசூர் சாண்டல் சோப், இதுவும் மிகவும் பிரபலமான சோப் நிறுவனம். இவர்களும் மேற்கூறிய அதே காரணங்களுக்காக பழைய பெயரையே தொடர தீர்மானித்தனர். மைசூர் பாக்கு என்ற இனிப்பு வகை உலகில் எங்கும் பதிவு செய்யப்படாத பொதுவான ஒரு இனிப்பின் பெயர். இனிப்பு வியாபாரிகளிடமும் தயாரிப்பாளர்களிடமும் இதை இனிமேல் மைசூரு பாகு என்று அழைப்பீர்களா என்று கேட்டதற்கு அவர்களும் முடியாது என்று கூறிவிட்டனர்.
அநேக பெயர் மாற்றங்களை வேதாகமத்தில் காண்கிறோம். யெதிதியா என்றால் வேதாகமத்தில் யார்? அநேகருக்கு தெரியாது. சாலமோனின் ராஜாவுக்கு தாவீது வைத்த பெயர் சாலமோன். கர்த்தர் நிமித்தம் நாத்தான் தீர்க்கதரிசி வைத்த பெயர் யெதிதியா. 2 சாமுவேல் 12 அதிகாரம் 24, 25 வசனங்களிலே காணப்படுகிறது. இப்படி பல பெயர் மாற்றங்கள் நமக்கு தெரிந்தவையே. நம்மிலும் சிலர் பெற்றோர் வைத்த பெயர் பிடிக்காமல் வேறு பெயர் மாற்றுகின்றோம். ஞானஸ்நான சமயத்தில் சிலர் பெயர் மாற்றுகின்றனர். என்ன பெயராய் இருந்தாலும் மரித்த பின் பெயர் முதலாய் மறக்கப்பட்டுவிடும். ஆனால் நம் பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? அதுவே மிகவும் முக்கியமானது. அப்படி பெயர் எழுதப்பட்டிருப்பவர்கள் மாத்திரமே நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். ஜீவ புத்தகத்தில் நம் பெயர் எழுதப்பட்டிருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் விலை மதியில்லாத இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டும், ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படி கழுவப்படாத பட்சத்தில் ஜீவ புத்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவனானு அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான் என்று வெளிப்படுத்துதல் விசேஷம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஜீவ புத்தகத்தில் இருக்கிற அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக, நீதிமான்கள் பேரோடே அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக என்று சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். இந்த ஜீவ புத்தகம் என்பது வாழ்கின்றவர்களின் புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. இதைத்தான் மோசே, ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புத்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இது ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகம் அல்ல என்று வெளிப்படுத்துதல் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே வாழ்கிறவர்களின் புத்தகமாக காணப்படுகிறது. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, ஆமென். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் தகப்பனே. நாங்கள் இந்த உலகில் வாழ்ந்து அநேக பாடுகளை பட்டு பொருள்கள் சம்பாதித்து, ஆனால் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் என்ன லாபம்? ஐயா, எங்கள் பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டுமே. நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் தூய இரத்தத்தால் கழுவப்பட்டு அதனால் எங்கள் பெயர்களும் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும்படி எங்களுக்கு கிருபை பாராட்டும். நாங்கள் செய்கிற கிரியையினால் அல்ல, உம்முடைய கிருபையினாலே கர்த்தாவே நீர் எங்களுக்கு இந்த சிலாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you all.